Hi friends, welcome back to our channel. ஒரு கப் பாசிப்பருப்பும் ஒரு துண்டு தேங்காவும் இருந்தால் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காது. ரொம்பவே சிம்பிளாக நம்ம இதை செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வெயில் டயத்தில் இதை எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கும் குளிர்ச்சி தரக்கூடியது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கப்பால் நம்ம ஒரு கப்பு பாசிப்பருப்பு சேர்க்குறோம். சேர்த்து இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது கூட நம்ம நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ரெண்டு, தக்காளி பெரிய சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒன்று சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதோடவே உரிச்ச பூண்டு பற்கள் ஒரு ஆறு ஏழு போல் அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் இப்போ சேர்த்து நம்ம தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரில் தண்ணி சேர்க்குறப்ப அதிகமான அளவு வச்சுட்டிங்கன்னா மேலே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்ததுனால முழுகிற அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிளகு வந்து ஒரு ஏழு எட்டு போல் சேர்த்துக்கோங்க. அதிகமான அளவு சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ குக்கரை மூடி விசில் விட்டுடலாம். நீங்கள் பாசி பருப்பை ஊற வச்சு வேக வச்சிங்கன்னா ஒரு மூணு விசில் வச்சிங்கன்னா போதும். இப்போ நம்ம இதை ஊற வைக்காமல் வேக வைக்கிறதுனால ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கோங்க, கரெக்டாக வெந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனது ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த டிஷ் செய்யும்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ உங்ககிட்ட இல்லைனா நீங்கள் நார்மலாக வந்து சமைக்கிற எண்ணெயிலே செய்யலாம். ஆயில் ஹீட் ஆனது அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இது பொரிஞ்சதும் இது கூடவே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டு பற்கள் ஒரு அஞ்சாறு போல் நம்ம தோல் நீக்க வேண்டியதில்லை, அப்படியே தோலோடவே வாஷ் பண்ணிட்டு இடித்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு போல் நம்ம இடித்து எடுத்துருக்கோம், அதையே சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த பூண்டு இது மாதிரி சேர்க்கும் போது வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும், குழம்போட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பூண்டு கொஞ்சம் வாசம் வர வரையும் ரோஸ்ட் ஆகட்டும். இதோடவே நம்ம ரெண்டு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். காய்ந்த மிளகாயும் ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வேக வைக்கிறதுலையும் வெங்காயம் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு வெங்காயம் சேர்த்திங்கன்னா போதுமான அளவாக இருக்கும். இப்போ சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட்டாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ரோஸ்ட்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காய பவுடர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் இது கூடவே நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான காரம் வந்து குழம்பு மிளகாய் தூள் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கோம். இதுக்கு அதிகமான அளவு நம்ம காரம் சேர்க்க வேண்டியதில்லை. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பச்சை பயிறு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வேகணும்.
நம்ம கரண்டியால் மசிக்கும் போதே நல்லா மசிச்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக நம்ம கரண்டியால் மசிச்சு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த பச்சை வாசம்லாம் போயிடுச்சு மிளகாத்தூளோட. இதோட சேர்த்துக்கோங்க. வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்து குக்கரில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் திக்காக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சாதத்துக்குன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். அப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வைக்க போகிறோம் அப்படின்றதுனால அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு பீஸ் தேங்காய் பீஸ் வந்து துருவலாக எடுத்திருக்கோம். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட ஹைலைட்டே பார்த்திங்கன்னா நம்ம இந்த தேங்காய் துருவல் சேர்க்குறது தான். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் துருவலும் சேர்த்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பாசி பருப்பும் ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா க்ளோவாக இருக்கும், கலரும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம கல்லுப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காது, ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சீங்கன்னா சாதத்துக்கு ஒன்று டிஃபனுக்கு ஒன்றுன்னு செய்ய வேண்டியதில்லை, ரெண்டுத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வெயில் டைமில் நீங்களும் இந்த குளிர்ச்சியான டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.